அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் ஒரு 270 அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு 3HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம், திருச்சி டு பார்த்தீங்கன்னா அரியலூர் ரோடு, இந்த நியூ பைபாஸ், அதாவது கீழப்பழூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. புள்ளம்பாடி பக்கத்தில் இருக்கிற வெள்ளனூர் அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணுற வகையில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். பொதுவாக விவசாய இடத்துல நம்முடைய போர்வெல் மூலமாக தண்ணி எடுக்கணும், அதாவது சோலாரில் தண்ணி எடுத்துக்கணும். நம்ம விவசாய இடத்துல நம்முடைய வேளாண் உபகரணங்கள் எல்லாமே பாதுகாத்துட ஒரு ரூம் செட் போன்றதான அமைப்பு நமக்கு தேவை அப்படின்னு எல்லாருமே நம்ம விருப்பப்படுவோம். இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்ட் வந்து மிஸ்டர் சரவணன் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா எங்களோட சோலார் பேனல் அமைப்புக்கான ஸ்ட்ரக்சரை ஒரு ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 16க்கு 16 ரூம் சைஸ் இருக்கிற வகையிலான ஒரு டோரு, விண்டோ எல்லாமே இன்க்ளூடிங் வந்து இந்த ரூம் செட் கன்வெர்ட் பண்ணி ரூம் செட் அமைச்சு கொடுத்து அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரூம் செட் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே அடைச்சி கொடுத்துருக்கோம். மேலே ரூப் டாப் வந்து ஒயிட் சீட் போட்டிருக்கோம். ரூமுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஹீட் டெம்பரேச்சருக்காக ஒயிட் சீட்டுன்றது ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக ரூஃப் மட்டும் ஒயிட் சீட் போட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சீட்டில் சுற்றி சரௌண்டிங் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் பேனல் வைக்கிறதுக்கான டைரக்ஷனில் அந்த ஸ்லோப் எல்லாமே நார்த்து சவுத்து பேஸ் பண்ணி எக்ஸாக்டாக எடுத்துருக்குறோம். எங்களோட இன்ஸ்டலேஷனில் இந்த லைட்னிங் அரஸ்டர், அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சோலார் கேமரா கேட்டிருந்தாங்க, அதுக்கான விஷயமும் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலார் பேனல்களை பொறுத்தளவில் மிகவும் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ ஃபேஷியல் பேனல் தான் நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்பர் ஆஃப் பேனல் இந்த இடத்துல 8 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். டோட்டலாக இந்த இடத்துல போர்வெல் ஆழம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 340 அடி இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஒரு 270 அடி மோட்டார் வச்சு கொடுத்து 3 HPக்கான solar water pump system complete பண்ணி கொடுத்துருக்குறோம். ரூம் செட்டுக்கு உள்ளே இருக்கிற இந்த மெட்டீரியல் எல்லாமே ஜிஏ மெட்டீரியல் தான். ஒரு அடி உயரமாக தூக்கி நம்ம இந்த செட் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ரூமுக்கு உள்ள கஸ்டமர் வந்து மணல் கொட்டி தளம் போட்டுக்கிட்டாலே போதும், இந்த ரூம் ரெடி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 270 அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டில் PMSM motor தான் பயன்படுத்தியிருக்கிறோம். 1.5 இன்ச்சுக்கான ஆசீர்வாத் காலம் பைப்பு, அதுக்கான கேபிள், ரோப்பு, போர்வெல் ஃபிட்டிங்ஸு, இந்த இடத்துல சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சர் அமைப்பில் தான் நம்ம செட் ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். அது போக சோலார் கேமரா, 2 சோலார் லைட்டு, இது மாதிரி ஒரு விவசாய இடத்துல தேவையான சேஃப்டியாக எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்டில் எங்களோட MPPT controller மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டம் எல்லாமே இன்க்ளூடிங் இந்த ப்ராஜெக்டில் பண்ணியிருக்கிறோம்.
திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி அதுக்கு அருகாமையில் வெள்ளனூர் அப்படின்ற கிராமத்தில் தான் இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.